கடனுக்கு தீர்வு தற்கொலை தான் அப்படின்னா இந்த உலகத்தில் ஒரு முக்கால்வாசி மக்கள் வந்து யாருமே வந்து வாழ மாட்டாங்க, யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. இதை ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஆன்லைன் கடன் செயலி, அதில் கடன் வாங்கிட்டு சென்னையை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து தற்கொலை பண்ணிட்டார். ஒரு முப்பது வயது வயது இளைஞர். ஸோ ஆன்லைன் கடன் ஆப்பில் வந்து லோன் வாங்காதீங்க அப்படின்னு நிறையா விஷயங்களை வந்து தொடர்ந்து ரெண்டு வருஷமாக வந்து நாங்கள் போராடிட்டே தான் இருக்கோம். இருந்தாலும் வந்து வாங்கிடுறாங்க. அதை நம்ம வாங்கில எந்த அளவுக்கு சர்ச் பண்ணி எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணி வாங்குறோமோ அதை வந்து அதுலேருந்து பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு அதுக்கு உண்டான டைமிங் வந்து யாருமே வந்து கொடுக்கறதில்ல. அதாவது எங்கேருந்து இயக்குறான், யார் இயக்குறா, ஸோ இந்தியாவில் இருக்கா, இது ஃபாரின்ல இருக்கா, இது வந்து கவர்மெண்ட் எப்படி வந்து இதை அலோவ் பண்ணுது, ஸோ கவர்மெண்ட் தெரிஞ்சு பண்ணுதா தெரியாமல் பண்ணுதா, இது எல்லாமே வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ அப்படி இருக்கையில் யாருன்னே முகம் தெரியாத ஆள் டிஜிட்டலாக வந்து இயங்கையில் நம்ம வந்து டிஜிட்டலாக வந்து பணத்தையும் வாங்குறோம், நம்மளோட ஐடியை கொடுத்து வாங்குறோம். அவன் வந்து பிக்சரை மாஃப் பண்ணி அது நம்மளோட ஃபோட்டோ இல்லைன்னு வந்து உங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு அதாவது உங்களை பற்றி ஷேர் பண்ணுற அதாவது கொலீக்ஸ்க்கோ இல்லை வந்து ஃபேமிலிக்கோ எல்லாத்துக்கும் வந்து தெரியும் அது உங்கள் ஃபோட்டோ இல்லைன்னு. ஸோ இப்படிலாம் இருக்கையில் அவனுக்கு பயந்துக்கிட்டு நம்ம இந்த தற்கொலை அப்படின்னு முடிவு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஸோ இதுக்கு எவ்வளோ வந்து அவேர்னஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கோம். கடந்த ஒரு ரெண்டு வருஷமா வந்து இது பற்றி தான் வந்து போராடிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோங்கிற நம்பருக்கு சைபர் கிரைம் இருக்கு. ஸோ சைபர் கிரைம் போர்ட்டல் வெப்சைட்டில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். Cyber crime dot G O V dot ஐஎன்கிற வெப்சைட்டில் வந்து உங்களோட கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணலாம். ரொம்ப ப்ரெஷராக அப்படின்னா வீட்டில் சொல்லிட்டு உங்களோட பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் கூட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ இவ்வளோ அதாவது எங்கேருந்தோ இயக்கிறவன் அவனுக்கு பயந்துட்டு அவமானம் தாங்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு சூசைட் பண்ணுற உங்களால் ஏன் வந்து இதை ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது வந்து இது ஒரு பெரிய அவமானமான விஷயமா வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே வந்து தேவையில்லை. ஸோ எவ்வளவோ விழிப்புணர்வு வந்து லோன் வாங்குறதுக்கு முன்னாடி எப்படிலாம் வந்து சர்ச் பண்ணி எப்படி வாங்கலாம் அப்படின்னு சர்ச் பண்ணி வாங்க தெரிஞ்ச உங்களால் இதுலேருந்து எப்படி வெளியில வரலாம் அப்படிங்கிற ஒரு சர்ச் பண்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைமிங் கொடுத்துருந்தீங்கன்னாவே எவ்வளவோ விழிப்புணர்வு வீடியோக்கள் வந்திருக்கும். அதுல இருந்து நீங்க வந்து பிரச்சனை வந்து வெளியே வந்திருக்கலாம். அதாவது எனக்கு தெரிஞ்சு நம்மளோட டீம்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேல இதுல இருந்து வந்து வெளியில வந்திருக்காங்க. அதுவும் பொண்ணுங்க பசங்க, அதுவும் நைட்டு மிட் நைட்லாம் பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் வந்து நிறைய பொண்ணுங்களுக்குலாம் வந்து கால் பண்ணுவாங்க. பொண்ணு அதாவது ஒரு பையனா இருக்கிற உங்களாலேயே வந்து இதை தாங்க முடியும்னா ஒரு பொண்ணு அதாவது மேரேஜ் ஆகாத பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து நிறைய இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தடைகளை கடந்து தான் வந்து இந்த இடத்துல இருக்காங்க. நம்மளோட பயம்தான் அவனோட வந்து மூலதனமே. ஸோ அதனால யாரும் லோன் வந்து மேக்சிமம் இந்த மாதிரி செவன் டேஸ் லோன் ஆப்பில் லோன் வந்து வாங்காதீங்க. அப்படியே வாங்கியிருந்தாலும் அதுலேருந்து வெளியில வரணும்னா எவ்வளவோ வந்து இந்த மாதிரி ஆன்லைன் போர்ட்டல் இருக்குது, அதில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அப்படியும் இல்லையா பிரச்சனை இல்லையா நீங்கள் சொன்ன மாதிரி மொபைலை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிட்டு சிம்மை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருங்க. அவன் வந்து ஒரு பத்து நாள் டார்ச்சர் பண்ணுவான், ஒரு மாதம் டார்ச்சர் பண்ணுவான், உங்களை ரெஃபரன்ஸுக்கு போச்சுன்னா நான் வாங்கவே இல்லை, நம்பர் ஹேக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஸோ இதுக்கு ரொம்ப ஒரி பண்ணிட்டு ரொம்ப வந்து டிப்ரெஸ் ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு தவறான முடிவை இனி வரும் நாட்களில் யாரும் எடுக்காதீங்க. அதாவது சென்னையை சேர்ந்த இந்த கோபிநாத் இளைஞர் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது நியூஸ் மூலமாக வந்ததுனால வந்து இந்த ஒரு சில விஷயங்கள் தெரியுது. இன்னும் கண்ணுக்கு தெரியாத நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் விழிப்புணர்வு இல்லாத இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஆன்லைன் கடன் செயலினால கடன் வாங்கிட்டு யாரும் பிரச்சனையில் இருந்தீங்கன்னா கீழே வாட்ஸ்அப் குரூப் கூட இருக்குது, அந்த குரூப்புக்கு வாங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக கன்சல்டிங் கொடுப்பாங்க, நிறைய ஐடியாஸ் வந்து கொடுப்பாங்க. இதில் குரூப்பில் பாதிக்கப்பட்டவங்க, இதுலேருந்து வெளியில் வந்தவங்க எல்லாரும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.